السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
ورحمة الله تعالى وبركاته.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يهدي الله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அல்லாஹ் தாலாவுடைய மாபெரும் கருணை கிருபை, அல்லாஹ் தாலா நம் அனைவரும் முஸ்லீமாகவும் முஃமினாகவும் ஆக்கியிருக்கின்றானே, அப்படிப்பட்ட அல்லாஹுக்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. மேலும் எம்பெருமானா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாலாருடைய உம்மத்தில் ஒரு அங்கத்தினராக அல்லாஹு தாலா நம் அனைவரும் ஆக்கியிருக்கின்றானே, அப்படிப்பட்ட அல்லாஹுக்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு பல நிஅமத்தை செய்து கொண்டிருக்கின்றான். ஆனால் மக்கள்கள் அந்த நிஅமத்தை எல்லாம் தான் தான் சம்பாதித்தது என்று ஒரு நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நண்பர்களே, ஒருத்தரை மதிக்க வேண்டும் என்று சொன்னால் அவனிடத்தில் பணம் இருக்க வேண்டும். இந்த உலகத்தை பொறுத்தவரை அவனிடத்தில் பணம் இருந்தால்தான் ஒரு மக்களெல்லாம் அவனை மதிப்பார்கள். இன்னும் சொல்லப்போனால் தான் குடும்பங்கள் அவனை மதிக்க வேண்டும் என்றால் அவனிடத்தில் பணம் இருக்க வேண்டும். இன்னும் தெளிவாக சொன்னால் தான் மனைவி அவன் மதிக்கணும் என்றால் அவனிடத்தில் பணம் இருக்கும் நண்பர்களே. ஆனால் அப்படிப்பட்ட ஏழையான மக்களுக்கு அல்லாஹ் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், எதுகுலுல் ஃபுகரா உல் ஜன்னத, ஃபுகராக்கள் ஏழைகள் எல்லாம் சுவனத்தில் நுழைந்து விடுவார்கள், கபுலல் அக்னியாஇ பணக்காரர்களுக்கு முன்பாக, பில் ஹம்சி மியாத்தில் ஆமின் நிஸ்ஃபில் யௌம், 500 வருடங்களுக்கு முன்பாகவே பணக்காரர்களுக்கு முன்பாக ஏழைகள் எல்லாம் சுவனத்தில் நுழைந்து விடுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹு தாலா குர்ஆனை சொல்லி காட்டுகின்றான், இன்னமா சதகத்துல் லில் ஃபுகராஇ, ஏழைகளுக்கு தான் சதக்கா கொடுக்க வேண்டும் என்பவர்களே. அதன்படி ஒரு முறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்து ஒரு இந்த மாதிரி சதக்கா செய்யணும் மிக ஒரு ஆசையுடன் இரவு நேரம் வந்தவுடன் ஒரு மூட்டை முழுவதும் தங்க காசு பொற்காசுகளை எடுத்துக்கொண்டு வேகமாக கண்ணை மூடிக்கொண்டு வேகமாக இருட்டோடு இருட்டாக யாரோ மனிதர் கையில் கொடுத்துட்டு வந்துடணும், அப்படி சதக்கா செய்யணும் என்று ஆசைப்பட்டு இரவில் ஒரு இரவு வந்தது. அப்பொழுது ஒரு பை முழுவதும் தங்கத்தை எடுத்துக்கொண்டு வேகமாக சென்று ஒரு நபரிடத்தில் கொடுத்துட்டு ஓடி வந்துட்டார்கள் நண்பர்களே.
காலையில் ஒரு நல்ல வேளை சதக்கா செஞ்சாச்சு என்று ஒரு மன நிம்மதியோடு இருந்தார். அப்பொழுது ஊர் மக்கள்லாம் பேசி கொண்டிருக்கிறார்கள், போயும் போயும் ஒரு திருடனிடத்தில் போய் ஒரு மனிதன், ஏதோ ஒரு மனிதன் போய் ஒரு தங்க காசை கொடுத்து வந்திருக்கின்றான் என்று மக்கள்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அபு ஹுரைரா
ரிவாயத் மாறிவிட்டது. அபூ ஹுரைரா.
அவங்க தானே சொல்லிட்டு இருக்கிறாங்க. சொன்னவுடன் அது ஊர் மாசியம் போயும் போயும் ஒரு திருடனிடத்தில் போய் ஒரு ஏதோ ஒரு மனிதன் போய் கொடுத்து விட்டான், இவ்வளோ பொற்காசை கொடுத்து விட்டான் என்று சொன்னார்கள். இதை கேட்டோன்னு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மனதில் ஒரு சிறிது கஷ்டம் ஏற்பட்டு விட்டது. சரி, இன்னைக்காச்சும் நம்ம போய் ஒரு நல்ல ஒரு ஏதோ ஏழை இடத்துல போய் ஒரு பொற்காசை தங்க காசை போய் கொடுத்து வரும் என்று ஒரு ஆசையுடன் நேராக இரவோடு இரவாக நேராக போய் கொடுத்து வேகமாக ஓடி வந்தார். அடுத்த நாள் பேசிக் கொள்கிறார்கள், போயும் போயும் ஒரு ஜினா செய்யக்கூடிய ஒரு பெண்மணி இடத்தில் போய் தங்க காசை கொடுத்து வந்திருக்கின்றார் என்று மக்கள் சிரிக்கிறார்கள் என்பவரே. சரி, ஆஹா, நம்ம சதக்கா ஒருத்தர் ஒரு ஏழையான நமக்கு செய்ய முடியலன்னு சரி இன்னைக்காச்சும் மூன்றாவது தங்க ஒரு பை முழுவதும் தங்கத்தை வைத்து வேகமாக இரவோடு இரவாக செல்கிறார்கள். ஒரு நபரிடத்தில் கொடுத்துட்டு வேகமாக ஓடி வந்துட்டார்கள். காலையில் பேசிக் கொள்கிறார்கள், இருக்கு இந்த ஊர்லேயே அவன் ஒருத்தன் தான் பணக்காரன், இருக்கிற கஞ்ச அவன் தான், அவன் இடத்துல போய் யாரோ போய் இவ்வளோ காசு பொற்காசு கொடுத்து வந்திருக்காங்க என்று ஊரே சிரிச்சிட்டு இருக்காங்க நண்பர்களே. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ரொம்ப வருத்தமாகிவிட்டது. அப்போ அந்த இதை கொடுத்தாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க கொடுத்தாங்க அல்லவா, அந்த மூன்று பேர் நபருடைய குணங்களும் மாறிவிட்டது. அந்த திருடக்கூடியவன் ஒருத்தர் இருந்தார். அவரிடத்தில் அது காசை கொடுத்தவுடன் அவர் அல்லாஹ்விடத்தில் கேட்க ஆரம்பிச்சு விட்டான். ஏனென்றால் நானே திருடி பொழைக்கிறேன், எனக்கு ஒருத்தன் வந்து இவ்வளோ காசு கொடுத்துட்டு போகிறானே, இன்னிலிருந்து நம்ம இது நேர் வழி பெற்று நம்ம நல்லா நம்மளாக சம்பாரித்து வாழணும் என்று அந்த நபர் திருந்தி விட்டார். இரண்டாவதாக ஒரு நபர் அதை ஜினா செய்த பெண்மணி, அவரிடத்தில் ஒருத்தவங்க அந்த காசை கொடுத்தவுடன் அவள் நினைக்கிறார், நானே இந்த காசுக்காக தான், அந்த அற்ப காசுக்காக தான் எல்லா இடத்துலையும் இவ செய்து கொண்டிருக்கின்றேன், ஆனால் எனக்கு இவ்வளோ காசு ஒருத்தர் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி திருந்தி விட்டாள். மூன்றாவதாக அந்த பணக்காரன் இடத்தில் கஞ்ச பணக்காரன் இருக்காங்க அல்லவா, அவரிடத்தில் கொடுத்தோன்னே நானே இந்த இடத்துல நான் தான் பணக்காரன், ஆனால் எனக்கு யாரோ சதக்கா செய்கிறாங்களே இப்படி சொன்னோன்னா அவருக்கு என்னாச்சு, நம்ம இனிமேல் நம்ம எல்லாத்துக்கும் தான தர்மம் செய்யணும், நான் பல பேர்த்துக்கு சதக்கா செய்யணும் என்று அவர் குணங்கள் மாறிவிட்டது நண்பர்களே. ஒரு சதக்கா எல்லாத்தையும் மாற்றி ஒரு நபரே மாற்றிவிடும் நண்பர்களே. ஃபிரௌன் தெரியும், ஃபிரௌன் வந்து ஒரு கால கொடுகோலுக்கு அரசனாக இருந்தான். ஆனால் தன் பல ஏழைகளுக்கு அவன் உணவளித்தான். சுமாராக சொல்கிறார்கள் 300 வருடங்களாக அவன் 300 நாட்களாக அவன் உணவளித்தான் என்று சில பேர் சொல்கிறார்கள் நண்பர்களே. அதுவரையும் அவன் அல்லாஹ் தஆலா அவன் ஹயாத்தை கொடுத்திருந்தான். இரவு பாவம் செய்தாலும் அவர் பிறர் ஏழைகளுக்கு உணவளிப்பதன் காரணமாக தான் பல நாட்கள் உயிரோடு இருந்தார் நண்பர்களே.
ஒரு முறை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்து ஒரு வழியாக சென்று கொண்டும்போது ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்டில் ஒரு பெண்மணி சொல்லுகிறார்கள், இந்த காலம் யார் ஆட்சி செய்கிறா, என்ன ஆட்சி செய்கிறாங்க, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது கவனிக்கவில்லையே அப்படின்ற அந்த பெண்மணி வந்து தான் குழந்தைகளிடத்தில் உட்காந்து குழம்பிட்டே அதை செஞ்சிட்ருக்காங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டவுடன் நேராக அவர்கள் வீட்டில் போய் ஒரு மூட்டை முழு கோதுமை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அடிமை, அவர் ஒரு சஹாபி தான். உமர் அலி அவர்களே, நீங்கள் எனக்கு அது கொடுங்க, அதை நான் தூக்கிட்டு வரேன் என்று சொன்னவுடன் உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், நீ என்னோட மறுமை நாளில் என்னோட பாவ மூட்டை நீ தூக்குவையா, நீ எல்லாம் எடுத்து பதில் சொல்லுவா என்று கேட்டவுடன் அந்த சஹாபி அமைதியாக விட்டார்கள். அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி காலத்திலே அவர்கள் அந்த மூட்டையை எடுத்துகிட்டு வந்து இந்த அம்மாவுக்கு சமைச்சு கொடுத்து, பிள்ளைங்க அந்த அவங்களோட பிள்ளைங்களுக்கும் சமைச்சு கொடுத்து, அவங்க முகம் சிரிக்கும் எதை அவங்க சிரிப்பெல்லாம் சிரிக்க வச்சு அவங்கள ஒரு சந்தோஷமான நிலையை பார்த்ததுக்கப்புறம் தான் உமர் ரலியல்லாஹு அவங்கள அமைதியாக உட்கார்ந்தாங்க. அப்போ சொன்னாங்க பெண்மணி இடத்தில், பெண்மணி கேட்டாங்க, நீங்கள் யாருன்னு கேட்டோட நான் தான் இந்த காலத்தில் ஆட்சி செய்யக்கூடிய உமர் ரலியல்லாஹு தஆலா உமர் அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க நண்பர்களே. ஏழைக்கு உமர் ரலியல்லாஹு தஆலாவே அவங்க உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இக்காலகட்டத்தில் கையில் பணம் இருந்தும் கூட அவர்கள் தன் ஜோபில் பணம் இருக்கிறது, ஆனால் ஏழைகளை பார்த்து அவர்கள் கொடுக்கணும் என்ற எண்ணம் வர மாட்டேங்குது நண்பர்களே. கையில் 10 ரூபாய்க்கு பதிலாக 100 ரூபா வந்துருச்சுன்னா அப்படியே வச்சிடுறாங்க. அந்த மாதிரி காலகட்டமாக இப்போ ஆகிப்போச்சு. அப்போ அபூ பக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு சம்பவம் இந்த மாதிரி ஏழைகளுக்கு உதவிக்கின்றார்கள். முஸ்லீம் ஆகிற காலத்தில் பிலால் ரலியல்லாஹு தஆலா அடிமையாக இருந்தார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு அடிமையாக இருந்ததால் அவர்கள் முஸ்லீமானது தன் எஜமானுக்கு தெரிந்தவுடன் பிலால் ரலியல்லாஹு போட்டு சரியான அடி அடிக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு நேராக சென்று, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா கொஞ்சம் வசதியாக இருந்தார்கள். நேராக அந்த பிலால் ரலியல்லாஹு பார்த்து, நீங்கள் இதை அவங்க எஜமான்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த அடிமையை நான் வாங்கி விடுகிறேன் என்று சொன்னவுடன் அவர்கள் இருக்கிறதுலே ரொம்ப ரேட் அதிகமாக சொன்னார்கள். அதுவும் பொருட்படுத்தாமல் அவர்கள் அதை காசை கொடுத்து பிலால் ரலியல்லாஹு தஆலா வாங்கிவிட்டார்கள் நண்பர்களே. அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் இது ஹதீஸை சொல்லி காமிக்கிறார்கள். இம்சஹா ரஅசல் யதீம், உங்களுக்கு இம்சஹா ரஅசல் யதீம், உங்கள் மனது இறுக்கமாக இருந்தால் யத்தீமான ஒரு பிள்ளைகளுக்கு நீங்கள் தலை தடவிடுங்கள் என்று சொல்கிறார்கள். அல்லது அத்இமில் மிஸ்கின், மிஸ்கீனா அதாவது ஏழைகளுக்கு நீங்கள் உணவு அளியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இது அஹ்மது என்ற கிதாபில் பதிவு செய்யப்படுகிறது. இவ்வாறு செய்தால் உள்ளமான இருக்கக்கூடிய கல்பு கூட அது லேசாயிரும் நண்பர்களே.
அடுத்ததாக அல்லாஹ் தாலா வந்து இது அல்லாஹ் தாலா மறுமை நாளிலிருந்து ஒரு நபரிடத்தில் கேட்பான். அந்த நபர் அடியானைக்கு வந்தோடனே அல்லாஹ் தாலா கேட்பான், நான் வந்து பசித்த நிலையில் ஏன் எனக்கு உணவு தராமல் இருக்கிறீர்கள், இது உணவு ஏன் அளிக்கவில்லை, நான் தாகமாக இருக்கும் போது ஏன் எனக்கு தாகத்தை தீர்ப்பதற்கு தண்ணீர் தரவில்லை, நான் நோயாக இருக்கும் போது ஏன் என்னை நலம் விசாரிக்க வரவில்லை என்று அல்லாஹ் தாலா அடியானை பற்றி கேட்பான். அந்த அடியான் ஆச்சரியமாக சொல்வான், யா அல்லாஹ், நீ பசித்து இருந்தாயா, நீ வந்து உடம்பு சரியாமல் இருந்தாயா, நீ வந்து தாகத்து இருந்தாயா என்று அந்த அடியான் ஆச்சரியமாக கேட்பான். அப்போ அல்லாஹ் சொல்லுவான், நான் உங்களுக்கு முன்னால் வந்து ஏழ்மையான ஒருத்தர் வந்து பசிக்குது என்று சொன்னோட நீங்கள் ஏன் கண்டுக்காமல் போனீர்கள், அந்த இடத்துல நீங்கள் மட்டும் என்னை கண்டு கொண்டிருந்தால் என்னை பார்த்திருப்பீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்வார்கள். அதே மாதிரி நான் தாகமாக இருக்கிறேன் என்றால், உலகத்தில் நான் ஒரு நபரிடத்தில் வந்தேன், அவர் தாகமான நிலையில் வரும்பொழுது நீங்கள் தண்ணீர் தரவில்லை, நீங்கள் அந்த இடத்தில் தண்ணீர் தந்திருந்தீர்கள் என்றால் நீங்கள் என்னை பார்த்திருப்பீர்கள். அதே மாதிரி நான் ஒரு உலகத்தில் நோய்க்காரனாக இருந்தேன், நோயுள்ளவனாக ஒருத்தர் மனிதன் இருந்தான். அப்பொழுது வந்து அந்த நபர் நோய் நொடி நோய் நீங்கள் நலம் விசாரித்திருந்தால் அந்த இடத்தில் நீ என்னை பற்றி கொண்டிருப்பாய் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினார் நண்பர்களே. ஆகவே பல ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் தருவானாக. பல ஏழைகளுக்கு நம்ம சதக்கா செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.